Samrat Aanmeeham நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது கேதார கௌரி விரதம். கேதார கௌரி விரதம் யாரு எப்படி செய்யலாம், அன்றைய நாள்ல பெண்கள் எடுக்கக்கூடிய விரதம் எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த கேதார கௌரி விரதம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா நவராத்திரியில அந்த தசமி திதி, நமக்கு நவராத்திரி நவமியோட முடிஞ்சிடுறது இல்லையா, 10வது நாள் அந்த தசமி வருது, விஜயதசமின்னு சொல்றோம். அந்த விஜயதசமியில ஆரம்பிக்கிறது தான் இந்த விரதம். ஸோ பார்வதி தேவி என்ன பண்றா, கைலாயத்துல ஒரு நாள் சிவபெருமானோட விளையாட்டாக பேசிட்டு இருக்கும் பொழுது சிவபெருமானினுடைய கண்களை அவ மூடுறா. உடனே சிவபெருமான் அவ கையை எடுத்துட்டு அப்படியே உலகம் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போறது. உடனே சிவபெருமான் சொல்றார், இந்த பாபத்துக்கு நீ ஆளான, ஸோ இந்த பாபத்துக்கான கர்மாவை நீ அனுபவிக்கணும், நீ போய் அதுக்கான வழியை பூலோகத்துல தேடுன்னு சொல்லி சிவபெருமான் அனுப்பிடுறார். ஸோ பூலோகத்துக்கு வந்த பார்வதி தேவி கேதார மலையை போறா. கேதார மலையில தன்னுடைய கௌதம மகரிஷியினுடைய குடியில பார்க்கிறா அவருடைய குரு. உடனே அவர் சொல்றார், கௌதம மகரிஷி சொல்றார், இந்த கேதார மலையில எவ்வளோ அழகான ஒரு வயல்வெளி இருக்கு, இங்க நீ சிவலிங்கம் பிடிச்சு இப்ப வரக்கூடிய தசமி, அதாவது மகாலய அமாவாசை கழிச்சு வளர்பிறை தசமியில நீ விரதத்தை ஆரம்பி, 21 நாட்கள் நீ இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். 21 நாட்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டு உனக்கு சிவன் காட்சி கொடுப்பார், நீ வேண்டும் வரத்தை கேட்கலாம்னு சொல்றார். உடனே அம்பாளும் என்ன பண்றா, சிவனை பிடித்து வைத்து 21 வகை பழ வகைகள், 21 வில்வ இலைகள் அர்ச்சனைக்கு, 21 வகை பதார்த்தங்கள் நெய்வேத்தியங்கள், இது எல்லாம் செஞ்சு தான் எதுவுமே சாப்பிடல, பச்சை தண்ணி கூட அம்பாள் குடிக்கல. அப்படி ஒரு விரதத்தை அவர் மேற்கொண்டார். 21 அந்த நோன்பு முடிச்சு அவ போடுறா. போட்டு 21வது நாள் என்ன ஆகுதுன்னா, சிவபெருமான் நேர்ல தோன்றி உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் பொழுது, நீங்களும் நானும் வேறல்ல, நீங்க இன்றி நான், சக்தி இல்லையல் சிவமில்லை, சிவமில்லையல் சக்தி இல்லை அப்படிங்கும் பொழுது தன்னுடைய உடம்பினுடைய பாதியை சக்திக்கு கொடுக்கிறார். ஸோ அவர் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளித்தது கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலையில. பட் அந்த இடபாகத்தை கொடுத்தது இந்த கேதார கௌரி நோன்பு அன்னைக்கு தான். அதுக்கப்புறம் இந்த தேவி இந்த நோன்பு இருக்கக்கூடிய விகிதத்தை பூலோகத்துல மக்கள்கிட்ட சொல்லி, எப்பொழுதுமே பெண்கள் தன்னுடைய திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவனை பிரியாத ஒரு வரம் இது.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவது, குடும்பத்திலேயும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு இந்த கேதார கௌரி விரதம் எடுக்கிறாங்க. எப்பொழுதுமே இது வந்து தீபாவளி அமாவாசையோட தான் இந்த கேதார கௌரி விரதம் வரும். அன்றைய நாள் இவங்க வந்து அந்த கலச ஸ்தாபனம் பண்றது அப்படிங்கிறது 21 நூல் அதுல சுத்தணும். அதே மாதிரி அந்த நூலில் வந்து 21 முடிச்சும், எத்தனை நூல் சுத்துறோமோ அத்தனை முடிச்சு. ஸோ 21 நூல் 21 முடிச்சு அதில் இருக்கணும். கலச ஸ்தாபனம் பண்ணுறோம். கலச ஸ்தாபனம் பண்ண பிறகு நம்ம வந்து அதிரசம் அன்னைக்கு வந்து செய்யறது வந்து பார்த்திங்கன்னா, பெண்கள் வந்து அன்றைய நாளில் சூரிய உதயத்திற்கு முன்னரே அவங்க எந்திரிச்சு விரதம் இருந்து அவங்க வந்து குளிச்சுட்டு சுத்தமாக அந்த அதிரசத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செஞ்சு 21 அதிரசம், 21 அந்த ஸ்வீயம்னு சொல்லுவாங்க, சுகியம். ஸோ அந்த 21 வகை சுகியன். ஸோ எல்லாமே அவங்க செய்யக்கூடிய பதார்த்தங்கள் எல்லாமே 21ஆக இருக்கணும். 21 வில்வ இலைகள்னால அந்த சிவபெருமானுக்கான அர்ச்சனையை அவர்கள் செய்யணும். கேதார கௌரி விரதத்தினுடைய மகிமையை கதையை படிக்க வேண்டும். அதே போல் 21 வகை பழ வகைகள் வைக்கலாம். 21 வெத்தலை, பாக்கு, மஞ்சள் எல்லாமே 21ஆக வைத்து ஒரு மூங்கில் தட்டில் இந்த பதார்த்தங்கள், வெத்தலை, பாக்கு எல்லாம் வைத்து ஒரு அம்பாள் ஆலயத்திற்கு போயிட்டு நம்ம அந்த விரதத்தை அங்கே தான் அவங்க முடிக்கணும். சாமி கும்பிட்டு அங்கே கற்பூரம் ஏற்றி அந்த இறைவனை தியானம் செய்து அந்த அம்பாள்கிட்ட வச்ச நோன்பு கயிறை கையில் கட்டிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதார்த்தங்கள் செய்யறதுக்கு மண் அடுப்பு வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஒரு மண் அடுப்பு வந்து புதுசாக வாங்குவாங்க. ஒரு சிலர் காலம் காலமாக அந்த மண் அடுப்பில் தான் அதை செய்வாங்க. ஸோ இந்த பதார்த்தங்கள் எல்லாமே மண் அடுப்பில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த கேதார கௌரி விரதம் வந்து பழக்கம் இருக்கிறவங்க தான் செய்வாங்க. பழக்கம் இல்லாதவங்க இதை செய்ய மாட்டாங்க. ஆலயங்களுக்கு போய் தான் இந்த விரதத்தை வந்து அவங்க முடிக்கிறதுக்கான வழக்கம் வந்து உண்டு. அதே போல் இந்த கேதார கௌரி நோம்புல வந்து பெண்கள் அன்றைய நாளில் அவங்க வந்து மத்தியான வேளையிலையும் படுக்கையில எல்லாம் படுத்துக்க கூடாது, தூங்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி வந்து உண்டு. சாயங்காலம் வேளை இதெல்லாம் முடித்து அவங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அவங்களுடைய உறவுகளுக்கு அந்த பலகாரங்களை பங்கு வைக்கிறது தான் இந்த கேதார கௌரி நோன்பினுடைய ஒரு முக்கியமான அம்சமாகும். மற்றவர்களுக்கு அவங்க வந்து என்ன பதார்த்தம் இது இல்லாமல் வேற ஏதாவது ஸ்வீட் செஞ்சாங்கன்னா அதை வந்து மற்றவர்களுக்காக கொடுப்பாங்க. இது தங்களினுடைய குடும்பத்தாருக்கு மட்டும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பதார்த்தங்கள், இனிப்பு வகைகள், இவங்க செய்யக்கூடிய பிரசாதங்கள் எல்லாமே குடும்பம் வரைக்கும் அவங்க செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும் இந்த கேதார கௌரி விரதம். ஸோ உங்களுக்கு இது வழக்கம் இருந்தால் இந்த கேதார கௌரி விரதத்தை நீங்கள் எடுத்து செய்யலாம். வழக்கம் இல்லாதவங்கள் வெறும் அன்றைய நாளில் சிவனையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். என்னைக்கும் ஒரு கணவன் மனைவி பிரியாமல் இருக்கிறதுக்கு இந்த கேதார கௌரி விரதம் ஒரு பெரிய பலம் நமக்கெல்லாம். இந்த கேதார கௌரி விரதத்தோட சேர்ந்து தான் நமக்கு இந்த கந்த சஷ்டியும் வந்து ஆரம்பிக்குது. ஸோ இந்த தீபாவளி வந்தாலே நமக்கு தீபாவளி பண்டிகை மட்டுமல்லாமல் கேதார கௌரி விரதம், அதன் கூடவே நமக்கு கந்த சஷ்டியும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ ஒவ்வொரு விரதங்களும் நமக்கு நம்மளுடைய ஹிந்து தர்மத்துல சொன்னது வந்து குடும்ப ஒற்றுமை, நம்மளுடைய குடும்பம் வந்து நல்ல விருத்தியாகணும், அவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் விருத்தி, ஐஸ்வர்ய விருத்தி எல்லாமே கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். ஸோ நீங்களும் கேதார கௌரி விரதம் இருந்து எல்லா விதமான நன்மைகளையும் பெற வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.